ஒரு பேக்கெட் அப்படின்னா குறைஞ்சது எத்தனை விதைகள் இருக்கும் உள்ள?
விதைகளுடைய ரகங்களுக்கு தன்மைக்கு ஏற்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்டாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணிட்டோம், எங்களுடைய பாக்கெட்டோட வடிவமைப்பை மாத்திட்டோம். அதுலவே அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். என்ன பட்டத்துல விதைக்கலாம், அதோட இது வந்து செடியா இல்ல கொடியா, அதுல எத்தனை விதைகள் இருக்கும், அது என்ன சீசன்ல போடலாம், இந்த கிராப்போட டியூரேஷன் எவ்வளோ அப்படிங்கிற தகவலோட பாக்கெட் போட ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம ஒரு 120 ரகங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ நம்ம ஒரு 2.5 ஏக்கர் நிலத்துல ஒரு உணவு காடு ஒன்று வடிவமைச்சிருக்கிறோம்.
சரிங்க. ஆ ஓகே. ம்
அந்த உணவு காட்டில் மாப்பழா, வாழை, தென்னை, நெல்லி, கொய்யா, சீத்தா, இலந்த, சப்போட்டா, மா, இந்த மாதிரி ஒரு 60க்கும் மேற்பட்ட மரப்பயிர்கள் பண்ணியிருக்கோம். அதுல ஊடுபயிரா காய்கறி, கிழங்கு ரகங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நம்ம காய்கறியாகவும் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம், விதைகளாகவும் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோங்கண்ணா. இப்போ நம்ம இங்க திருப்பூர்ல நடக்கக்கூடிய கொங்கு மண்டல இயற்கை விதை திருவிழாவில் 2ஆம் ஆண்டு விதை திருவிழாவில் அரங்கு அமைச்சிருக்கிறோம். அதிகமாக போறதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஆடிப்பட்டம் இல்லைங்களா, அவரைக்காய் விதைகள் ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்குங்கண்ணா. நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லா மூவ் ஆயிட்டு இருக்கிறது அவரை விதைகள் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவரை வந்து ஆடி தான் பட்டம், அதை விட்டா வேற எப்பயும் நடவு செய்ய முடியாதுங்கிறதுனால அது அதிகமாக வாங்குறாங்க. அது போக வெண்டைக்காய் போயிட்டு இருக்குது, பாவக்காய் போகுது, புடலங்காவில் நீட்ட புடலங்காய் அதிகமாக போகுது. ஏன்னா அது அதிகமாக கிடைக்காத வெரைட்டிஸ், நாட்டு ரகங்கள்ல கிடைக்காது, அதிகமாக போகுது. கீரைகள் நல்லா போகுது, தக்காளி நல்லா போகுதுங்கண்ணா.
கண்டிப்பா. ஆனா இப்ப நம்ம கிட்ட விதைகளை பொறுத்த வரைக்கும் என்ன ரேட்ல தொடங்கி என்ன ரேட் வரைக்கும், அதிகபட்சம் என்ன ரேட் வரைக்கும் இருக்கு?
நம்ம 20 ரூபான்னு ஆரம்பிச்சோங்கன்னா 20 ரூபான்னாங்கன்னா இப்பயும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
நம்ம வீட்டுக்கோ நம்ம தோட்டத்துக்கோ வந்தாங்கன்னா இலவசமா விதை கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. விலைவாசிகள் ஏறினாலும் விலையை ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு கவனமா இருக்கும். எதுக்காக அப்படின்னா ஒரு விவசாயிக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப கவனமா இருக்கும்.
சரிங்க. ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்ப விதைகள் வெளியூர்கள் இருக்கக்கூடிய நண்பர்கள் விதைகள் தேவை அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்களா?
நல்லதுங்கண்ணா. தாராளமா அனுப்பிட்டு இருக்கோங்கண்ணா. ஆல் ஓவர் இந்தியா அனுப்பிட்டு இருக்கோம், இந்தியா தாண்டியும் அனுப்புறோம்.
சரிங்க, சொல்லுங்க.
தொடர்பு எண் சொல்றேங்கன்னா 6374943575. பேரு விஜய். தாராளமா தொடர்பு கொள்ளலாம்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.